जिसकी जात का पता नहीं वो गन्ना की बात करता है।
ஒருத்தரை பார்த்து உன் சாதி என்ன, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்னன்னு தேடி இவங்க என்ன அவங்களுக்கு பொண்ணு கொடுக்க போகிறாங்களா, இல்லை சம்மந்தம் பண்ண போகிறாங்களா, அதை எடுத்து போட்டு இது பாருங்கள், இதில் வந்து சந்தோஷமாக இருக்குது, இதில் வந்து நகைச்சுவை இருக்குது, இதில் நையாண்டி இருக்குன்ற மாதிரி ஒரு சாதி வெறியை வந்து தூண்டுற வேலையை வந்து ஐயா பாரத பிரதமர் பண்ணியிருக்கார். இவர்களுக்கு என்று ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை பிளவுபடுத்துறது தான் இவங்களோட கொள்கை கோட்பாடு. என் சாதிக்கு கணக்கெடுப்பு பண்ணி கொடு, என் சாதிக்கு அதை கொடு, என் சாதி இதை கொடு, இப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு பார்வையாக தான் நான் பார்க்குறேன்.
Ramadoss அவர்கள் அவருடைய அறக்கட்டளை சார்ந்த ஒரு முப்பெரும் விழால ஒரு மேடையில பேசுறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறோம், பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது ஏன் மண்ணு ஏன் பூமி, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு கேட்கிறாரு.
ஆல்ரெடி பத்து புள்ளி அஞ்சு போட்டது எடப்பாடி பீரியடில் சரியாக போடலைன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லாமல் அவசர கோலத்தில் போட்டு அந்த திட்டத்தை நட்டாத்தில் விட்டு வச்சுருக்கீங்க. இதுதானே நிதர்சனமாக நடந்தது. இப்போது உங்கள் சாதிக்காரங்க உங்களுக்கு யாருன்னு தெரியாதா? ரைட்டு, தெரியும் இல்லையா? தூக்கி விடணும்ல, மேம்படுத்தணும்ல, உங்ககிட்ட இருக்கிற சொத்துல பாதி பிரித்து கொடுங்களேன், அவங்களும் பணக்காரர் ஆகிடுவாங்கல்ல. இவங்க ஜாதிக்காக கேட்கல, இவங்க சாதியை சொல்லி இவங்க வீட்டுக்கு கேட்குறாங்க. ஒடுக்கப்பட்டவங்களை தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன்னு சொல்லி புறப்பட்டு வந்தவங்க எல்லாம் அவங்க அவங்க குடும்பத்தை தூக்கிக்கிட்டாங்க. சமூக நீதி பேசுகிறவங்கெல்லாம் அவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி உண்மையிலே அந்த சமூக நீதி மாறாட்டம் அது அந்த மாற்றம் பெருசாக வந்திருக்குன்னா வரல. அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த ஜாதி நிறைய இருக்குன்னு நம்பர் தெரிஞ்சிட்டா அந்த ஜாதியை வச்சு ஜாதி அரசியல் பண்ணலான்னு இவங்க கேட்குறாங்க. அப்போ அரசாங்கத்தில் சாதி வாரிய கணக்கெடுப்பு பார்க்குற பார்வைக்கும் இந்த ஜாதி ஆதிக்கம் செலுத்துகின்ற அரசியல் தன்மை பண்ணுறவங்க இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு கேட்குறதும் வித்தியாசம் இருக்குது. கணக்கெடுப்பு ஒன்று, ஆனால் அதில் நோக்கம் வேற வேற. மையா மருத்துவர் ராமதாஸ்க்கு தெரியும் மத்திய அரசோட லட்சணம் என்னன்னு. மாநில அரசுனாச்சும் ஏதோ செய்யும், மத்திய அரசு மொத்தமாக பட்டநாமம் போடுன்றது தெரியும். அதனால அந்த கோபத்தை பாரத பிரதமர் modi அவர்கள் மீது காட்டாம ஸ்டாலின் அவர்கள் மீது காட்டுறாரு.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உன்னுடைய சாதி பெயரே தெரியாது, அதாவது உங்களோட சாதி பெயரே தெரியாம நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி பேசுறதா அப்படின்னு ராகுல் காந்தியை பார்த்து மத்திய இணையமைச்சர் anurag thakur மக்களவையில பேசுறாரு. இந்த விஷயத்தை வந்து எக்ஸ் வலைதள பக்கத்துல பிரதமர் modi வந்து அனுராக் தாக்கூருடைய பேச்சை நீங்க எல்லாம் கண்டிப்பா பார்க்கணும், ஒரு இளமையான ஒரு அமைச்சர், ஆற்றல் மிக்க நம்ம அமைச்சர் வந்து பேசியிருக்கிறாரு, ஒரு நகைச்சுவை கலந்த உணர்வோடு அவர் பேசியிருக்காருன்னு சொல்றாரு. அப்போ அனுராக் தாக்கூருடைய இந்த பேச்சு நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதிகாரத்துல நாங்க தான் இருக்கோம் அப்படிங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு பேசின பேச்சுன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா ராகுலுடைய பேச்சுங்கிறது மிகப்பெரிய அளவுல பிரபலமாகுது, வைரல் ஆகுது, அதனால அவரை கலாய்க்கணுங்கிறதுனாலே வேணும்னு பேசின பேச்சா?
anurag thakur அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினது வந்து ஒரு பாராளுமன்றத்தில் இல்லை, எங்கேயுமே பேச வேண்டிய ஒரு பேச்சு அல்ல. ஒருத்தரை பார்த்து உன் சாதி என்ன, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்னன்னு தேடி இவங்க என்ன அவங்களுக்கு பொண்ணு கொடுக்க போகிறாங்களா, இல்லை சம்மந்தம் பண்ண போகிறாங்களா? ஒரு பாராளுமன்றது மக்களோட நலன் கருதி மக்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டு நாட்டினுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய வளர்ச்சி, அது சம்பந்தமாக மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அவை. அந்த மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு அவையில் ஒரு சாதியின் அடிப்படையிலையோ இல்லை ஒரு ஒரு சாதியை தெரிஞ்சு அதனால் வந்து எந்த விதமான பலன் எதுக்கும் வரப்போகிறதில்ல. அப்போ பேசுகிறதே ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சு, ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு தன்மை. அந்த தன்மையை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசிட்டார். பேசிட்டதுக்கு பிறகு பார்த்தா இந்த நாட்டினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐயா பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து அதை எதனா கேள்வி கேட்பார், இல்லை இது வந்து தவறான ஒரு போக்கு, இல்லை அதை கண்டிக்க வேண்டியதில்லை, அட்லீஸ்ட் அதை கடந்து போவாருன்னு பார்த்தா அதை எடுத்து போட்டு இது பாருங்கள், இதில் வந்து சந்தோஷமாக இருக்குது, இதில் வந்து நகைச்சுவை இருக்குது, இதில் நையாண்டி இருக்குன்ற மாதிரி ஒரு சாதி வெறியை வந்து தூண்டுற வேலையை வந்து ஐயா பாரத பிரதமர் பண்ணியிருக்கார். இப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இவர்களுக்கு அறிஞர் அண்ணா சொல்லி கொடுத்த பாடமோ இல்லை நேரு அவர்கள் இந்த நாட்டை எவ்வாறுலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அந்த பார்வையோ இல்லை ஐயா அப்துல் கலாம் கண்ட அந்த கனவுகள், வருங்கால இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்களோ அந்த அடிப்படை எதுவுமே புரியாமல் வெறும் மக்களை வந்து பிளவுபடுத்துகிற அந்த அரசியல் நோக்கி இவங்க பயணம் செய்கிறாங்க. இவர்களுக்கு என்று ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களை பிளவுபடுத்துறது தான் இவங்களோட கொள்கை கோட்பாடு. இப்போ ராகுல் காந்தியோட சாதி வந்து தெரிந்து அங்கே சாதி வாரிய கணக்கெடுப்பு இல்லை, அவரே அதை சொல்கிறது கிடையாது, அதில் அவருக்கு நாட்டமும் கிடையாது. அப்போது ஒரு தனி மனிதனுக்கு உண்டான ஒரு விஷயத்தை அவரே அதை சொல்ல தயங்குறப்போ இல்லை அதை பற்றி அவர் பெருசாக கண்டுக்காதப்போ உங்களுக்கு அதில் என்ன நாட்டம், அதை வைத்து என்ன அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா மதவாத அரசியல் பண்ணி முடிச்சாச்சு, சாதியை வைத்து இப்போ அடுத்த கட்ட எதனா அரசியல் பண்ண முடியுமான்னு இவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்றம் என்பது வருவாய் என்ன, செலவு என்ன, மக்களுக்கான திட்டம் என்ன, மக்களுக்கு வந்து போதிய அளவுக்கு பாதுகாப்பு இருக்கா, உணவு இருக்கா, அவர்களோட வாழ்வாதாரத்துக்கு உண்டான தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா அப்படின்ற அந்த நோக்கத்தை தாண்டி இந்த கிராமப்புறத்துலலாம் வேலை வெட்டி இல்லாதவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உட்காந்து இந்த சின்ன பசங்களெல்லாம் வந்து இந்த சாதியோட அந்த எண்ணத்தை வந்து அவங்க ஊட்டு வளர்ப்பாங்க.
அடிப்படையில் எல்லாமே பிறந்து வரும்போது மனிதர்களுக்கு தான் பிறக்கிறோம். அப்போ அந்த மனிதாபிமானன்றது எங்கே போகுதுன்னா, அந்த சாதியை விட்டு சாதி நீ ஏன் சாதி என் சாதின்னு சொல்ல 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 அந்த ஒரு உணர்வை ஊட்டுறது. அப்போ அது சாதின்ற அந்த உணர்வு உங்களுக்கு அதிகமாக ஆக என்ன ஆகுதுனாங்க, தான் ஒரு ஒரு மனிதன், ஒரு மனிதனுக்கு மனிதன் உதவணும், தான் ஒரு மனிதனுக்கு வந்து முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஒரு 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 அன்பாக இருக்கணும் அப்படின்ற அந்த எல்லைக்கோட்டை தாண்டி என் ஜாதியும் உன் ஜாதியும் சண்டை போட்டுக்கணும், என் சாதிக்கு கணக்கெடுப்பு பண்ணி கொடு, என் சாதிக்கு அதை கொடு, என் சாதி இதை கொடு இப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு பார்வையாக தான் நான் பார்க்குறேன். இப்போ இன்றைக்கி ஒலிம்பிக் மெடல் ஜெயிக்கிறாங்க, இது ஒலிம்பிக் நேரம், வீரமங்கையை ஜெயிச்சிருக்கிறாங்க மனுபாக்கர். அதை பார்க்கும்போது மெய் சிரிக்குது. அந்த இந்திய தேசிய கீதம் ஒலிக்காதா, இந்திய கொடி வந்து மூணாவதுல பறக்குதே முதல்ல பறக்காதான்ட்டு ஏங்குற மனசு தான் இங்கே அதிகம். அது இந்தியில் கமெண்ட்ரி சொன்னாலும் சரி, தெலுங்கில் சொன்னாலும் சரி, அந்த தேசிய பண் பாடும்போது நம்மளை அறியாமல் ஒரு உணர்வு. நீங்கள் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய சிந்தனைகள், பெரிய தாக்கம், ஒரு பெரிய எண்ணோட்டம் எதுனா இருக்குமான்னு பார்த்தா இது வந்து சில்லறத்தனமாக அல்பத்தனமாக போகிறது. பட்ஜெட்டின் மீது விவாதம் எதனா இருக்கும், பட்ஜெட்டில் நாட்டு மக்களுக்கு இதை செய்கிறோம், அடுத்த ஆண்டு உங்களோட வருவாய் இரட்டிப்பாகும், இல்லை நாங்கள் வந்து இந்த வரி சலுகைகள்லாம் கொடுக்குறோம், சந்தோஷமாக இருங்க, அடுத்து அடுத்து வரப்போகிற நோய் தன்மை என்ன இருக்கும், வேறு எதனா நோய் வந்து அதுக்கு இந்தியா வந்து மக்களை பாதுகாக்குமா, பேரிடர் காலம், ஒரு இடத்துல அசாமில் வந்து வெள்ளப்பெருக்கு அடிக்குது, இந்த சைடு கேரளாவில் ஒரு இரநூத்தம்பது பேரை காணுன்றாங்க, நூற்றி இருபத்தஞ்சி பிணங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு இந்தியன் ஆர்மியாலேயே ஒரு பேரிடர்னா போய் அவங்கள பாதுகாத்து உடனே ரெக்டிஃபை ரெஸ்கியூ பண்ணுற அளவுக்கு நமக்கு வசதிகள் இல்லை. இப்போ இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்கும் பொழுது ஒரு சாதி என்ன, நீ யார், உனக்கே சாதி என்ன அப்படின்னா, அப்போது இவங்க அதிகாரத்தில் இருக்கும் பொழுது எதில் கவனம் செலுத்துகிறாங்கன்றது இங்கே தெளிவாக தெளி தெளிவாக தெரியுது. அப்போ இவர்களெல்லாம் வந்து ஒரு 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 இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இந்த சொம்பு ஒன்று வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த வேலைக்கு தான் இவங்க லாய்க்கி. அதுதான் அப்படி தான் நான் இவர்களை பார்க்குறேன். அந்த பேச்சு என்பது ஒரு அநாகரிகமான பேச்சு. பாராளுமன்ற நேரம் என்பது இவர்களோட நேரம் இல்லை. வரி செலுத்துகிறாங்க இல்லையா மக்கள், அந்த வரி செலுத்துகிற பணத்தில் தான் பாராளுமன்றம் நடக்குது, அது மக்களோட நேரம். அப்போ அங்கே மக்கள் பிரச்சனையை பேசாமல் ஒருத்தரோட சாதியை பற்றி நீங்கள் கேட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதான் என்னோட புரிதல்.
எப்படி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தியே ஆகணும்னு மக்களவையில வந்து எதிர்க்கட்சிகள் ஒரு குரல் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மாநிலத்திலையுமே வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் உள்ளிட ஒதுக்கீடு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதமும் தொடர்ந்து இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியிலேருந்து ஒலிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கு. Ramadoss அவர்கள் அவருடைய அறக்கட்டளை சார்ந்த ஒரு முப்பெரும் விழால ஒரு மேடையில பேசுறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறோம், பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது ஏன் மண்ணு ஏன் பூமி, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு கேட்கிறாரு. உன்னெல்லாம் வந்து நான் கோட்டையில பார்க்கணுமா, உன்கிட்டலாம் வந்து நான் இடஒதுக்கீடு கொடுக்க வைக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, கூடிய சீக்கிரம் இங்க ஒண்ணு நடக்க போகுது, அண்டமே கிடுகிடுங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நாங்க இங்க நடத்தி காட்ட போறோங்கிறாரு.
அல்ல, அதில் வந்து ஒரு மூன்று விஷயம் இருக்குது. ஒருத்தரை தனிநபரை வந்து உங்கள் சாதி என்னன்னு கேட்கறதுக்கும் சாதி வாரிய கணக்கெடுப்பு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்னன்னா, ஃபஸ்ட்டு ரவுண்டில் கோட்டீஸ்வரன் வந்து சாதியை பற்றி ஒருத்தர் பேசினார் anurag thakur அப்படின்றதுக்கு ஒரு எதிர்ப்பு மாதிரி சொல்லிட்டு, இங்கே சாதி வாரிய கணக்கெடுப்புன்ற போது அதற்கு வந்து வேறு மாதிரி ஒரு விளக்கம் இருக்கே அப்படின்ற மாதிரி அது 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 பிரித்து சொல்கிறேன் நான். என்னென்னு, ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் நான் பார்த்து உங்கள் சாதி என்ன அப்படின்னு கேட்டேன்னா அதில் ஆயிரத்தெட்டு பின்னடைவுகள் இருக்குது. என்னோட புத்திக்குள்ளே உங்கள் சாதியை தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆர்வம் இருக்குன்றது தான் அதோட பிரதிபலிப்பு. அதை தாண்டி உங்களை நான் நண்பனாக ஏற்றுக்கணும், உங்களோட பழகணும், உங்களோட நட்பு பாராட்டணுன்றதோட எண்ணம் அது இல்லை. உங்கள் சாதி தெரிஞ்சால் நான் உங்கள் கூட பழகுவேன், உங்கள் சாதி தெரியலன்னா நான் பழக மாட்டேன்றது தான் அதோட பொருள். அப்போது மனிதர்களை மனிதர்களாக பார்க்காம அவர்களோட எண்ணோட்டம் சிறந்த எண்ணோட்டமாக இருக்குது, நல்லவர்கள் நல்ல எண்ணோட்டமாக இருக்காங்கன்னா பழகலாம், நல்ல எண்ணோட்டம் இல்லைன்னா பழக வேண்டியதில்லை அப்படின்ற அந்த புரிதலை தாண்டி அதனுடைய நீட்சியாக தான் வருகிறது உங்கள் சாதி என்னன்ற கேள்வி. அப்போ சாதி வாரிய கணக்கெடுப்பு என்ன, அதனோட நோக்கம், எதற்காக அதை வந்து அன்னைய அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களோ இல்லை இன்னைக்கு மருத்துவர் ramadoss போன்றவர்கள் கேட்குறாங்கன்னா, நம்ம ஊரில் நிறைய சாதிகள் இருக்குது. ஒரு சில சாதியினர் வந்து சாதியின் அடிப்படையால் அவர்கள் தாழ்த்தப்பட்டு அவர்களோட முன்னுரிமை, அவங்க முன்னேற்றம் வந்து தடுக்கப்பட்டுள்ளது. அப்போது எதனால் அவங்களுக்கு காயம் ஏற்பட்டதோ அதனாலேயே அவங்களுக்கு மருந்து போடணும் அப்படின்றது தான் அரசியல் சித்தாந்தம். இதுதான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து நமக்கு வந்து பாலா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்துருக்காரு. இப்போ இதை வந்து அறிஞர் அண்ணா போன்றவர்கள், பெரியார் போன்றவர்கள், எம்ஜிஆர் போன்றவர்கள், அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், ஐயா மருத்துவர் ramadoss எல்லாருமே இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை மதிக்கிறாங்க. அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ அந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்தால் இன்னும் துல்லியமாக எதனா ஒரு சமூகத்தினர் இன்னும் மேலே வராமல் இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி விடுறதுக்கு அது ஒரு திட்டம். அந்த திட்டமே ஒரு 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 ஆண்டுகள் பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகள் படித்து விட்டார்னா அதுக்கப்புறம் அது தேவையா இல்லையா, இல்லை அதை எடுத்துடலாமான்ற அந்த பார்வைக்கு தான் நம்ம போனோம். இன்னமும் ஜாதி சாதின்னு போட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தால் அது பிரச்சனை. அப்போ இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு இவங்க எதுக்கு கேட்குறாங்கன்னா, பேசிக்காக இது வந்து அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி என்பது ஒரு அங்கம். அப்போது உங்களுக்கு வந்து யார் வீட்டில் என்ன, உங்கள் வீட்டில் எவ்வளோ நஞ்சம் இருக்குது, எவ்வளோ புஞ்சம் இருக்குது, பணம் இருக்கா இல்லையா, மூணு வேளை ஒழுங்காக சாப்பிட்றீங்களா, வீட்டில் இருக்க குழந்தைகள்லாம் வந்து படித்தாங்களா, முதல் நிலை மூன்றாம் இது முதல் நிலை பட்டதாரிகள் இருக்காங்களா, இல்லை அந்த குடும்பத்துலேருந்து அடுத்த தலைமுறையும் பட்டதாரிகளாக ஆகிவிட்டார்களா, அவர்களுக்கு வந்து சொந்தமாக நிலம் இருக்கிறதா, ஆடு மாடு கோழிகள் போன்ற அவங்களுக்கு வந்து தேவைப்படுகிற அந்த சப்போர்ட்டிங் சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. அதாவது வறுமை கோட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆடு மாடு கோழிகள் இருந்தாமே அவங்க வறுமை கோட்டில் இன்னும் மேலும் போய் விழாமல் இருக்கிறது பாதுகாக்கிறது தான் இந்த லைஃப் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சின்ன வீடுகளுக்கு சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு, சிறு சிறிய வருமானம் வரவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கோழி இருந்தால் ஒரு முட்டை இட்டு தான் அந்த குழந்தைக்கு அந்த முட்டை ஒரு ஆகாரமாக போகும். அந்த குழந்தை கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். இப்போ பால் கீழ் இருக்குன்னா அதை வைத்து அவங்க ஏதோ விற்று கித்து அவங்க மூணு வேளை அவங்க வந்து பொழப்பை ஓட்டிக்குவாங்க. இப்போ இதுதான் அதோட நோக்கம். அப்போ இந்த மாதிரியான கணக்கெடுப்புகள் எடுக்கும் பொழுது இதெல்லாம் நீங்கள் இந்த பேராமீட்டர்ஸ்லாம் சேர்த்து எடுத்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்களோட வாழ்க்கையில் எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒரு வியூகம் அமைக்க முடியும். அந்த கணக்கெடுப்பு தெரிஞ்சால் அரசாங்கத்தால் திட்டங்கள் செயல்படுத்த முடியலன்றதுக்கு தான் இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு கேட்குறது. ஆனால் அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த ஜாதி நிறைய இருக்குன்னு நம்பர் தெரிஞ்சிட்டா அந்த ஜாதியை வச்சு ஜாதி அரசியல் பண்ணலான்னு இவங்க கேட்குறாங்க. அப்போ அரசாங்கத்தில் சாதி வாரிய கணக்கெடுப்பு பார்க்குற பார்வைக்கும் இந்த ஜாதி ஆதிக்கம் செலுத்துகின்ற அரசியல் தன்மை பண்ணுறவங்க இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு கேட்குறதும் வித்தியாசம் இருக்குது. கணக்கெடுப்பு ஒன்று, ஆனால் அதில் நோக்கம் வேற வேற. இப்போது உங்கள் சாதிக்காரங்க உங்களுக்கு யாருன்னு தெரியாதா? ரைட்டு, தெரியும் இல்லையா? தூக்கி விடணும்ல, மேம்படுத்தணும்ல. உங்ககிட்ட இருக்கிற சொத்துல பாதி பிரித்து கொடுங்களேன், அவங்களும் பணக்காரராகிடுவாங்கல்ல. படிக்க வைங்க, ட்ரைனிங் கொடுங்க, ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்புங்க, பயிற்சி கொடுங்க, ஐஏஎஸ் அகாடமி நடத்துங்க. எல்லா சாதி தலைவர்களும் இருக்கிறீங்கள, யாரும் ஏழைப்பாழை கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்சு எந்த சாதி தலைவரும் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோலாம் நான் பார்க்கல. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சதும் வந்து ஒரு ஒரு பத்து டியூஷன் சென்டர் நடத்தலாம், ஒரு ப இருபது முப்பது பேருக்கு தத்தெடுத்துக்கலாம், ஒரு ஒரு இலவச மருத்துவமனை நடத்தலாம். அவ்வளோ அளவு தான் காசு வச்சிருக்கிறீங்க. சாதியை பேசி சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறவங்க எல்லாமே சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னா வேணும். அந்த புரிதல் எனக்கு ஒரு பத்திரிகைக்காரராக இருக்கிறது. ஏன் வேணுன்றதையும் நான் சொல்லிட்டேன். திட்டங்களுக்காக அரசாங்கத்துக்கு வேணும். ஆனால் இவங்க கேட்கறது என் ஜாதி அதிகமாக இருக்குது, எனக்கு மந்திரி சபையில் அதிகமாக சீட்டு கொடு, எனக்கு சட்டமன்றத்தில் அதிகமாக சீட்டு கொடு, எனக்கு வாரியத்தில் பொறுப்பு கொடு அப்படின்றதுக்காக இவங்க கேட்குறாங்க. இவங்க ஜாதிக்காக கேட்கல, இவங்க சாதியை சொல்லி இவங்க வீட்டுக்கு கேட்குறாங்க. இதுதான் இதோ என்னோட புரிதல், எனக்கு தெரிஞ்ச புரிதல். ஏன்னா ஒடுக்கப்பட்டவங்களை தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன்னு சொல்லி புறப்பட்டு வந்தவங்க எல்லாம் அவங்க அவங்க குடும்பத்தை தூக்கிக்கிட்டாங்க. சமூக நீதி பேசுகிறவங்கெல்லாம் அவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி உண்மையிலே அந்த சமூக நீதி மாறாட்டம் அது அந்த மாற்றம் பெருசாக வந்திருக்குன்னா வரல. அப்போது அதை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்களா நீங்கள் அப்படின்ற அந்த கேள்வி எனக்கு வருது. அப்போ பாரத பிரதமர் modi அவர்களும் அதை நம்பி பிழைப்பு நடத்தணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி சாதி வாரிய கணக்கெடுப்பு நீங்கள் திட்டத்துக்காக கேட்குறீங்கன்னா ரைட்டு, நான் வரவேற்கிறேன். ரைட், இப்போ இது ஒரு பேச்சு முடிஞ்சு போச்சுங்களா. மூன்றாவது, நான் வந்து உன்னை கோட்டையில் பார்க்கணுமா, எனக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு அவமானமாக இருக்குது. இது வந்து ஒரு ஒரு நல்ல பேச்சாக எனக்கு தெரியல.
நான் வந்து ஐயா காமராஜரை ரசிக்கக்கூடியவன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா மீது அன்பு அதிகமாக கொண்டவன் நான். வள்ளலாரை படிச்சிருக்கிறேன், பட்டினத்தாரை பார்த்துருக்கிறேன், பத்தகிரியாரை பற்றி புஸ்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன். அப்போ நான் பார்த்த தமிழ்நாடு என்பது ஒரு நாகரிகமான சொல்லாடல், எதிரியை கூட நேசிக்கிற அந்த தன்மை, விரோதியாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு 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 பாணி, அந்த மாதிரி தான் இருக்குது. இவர்கள் பேசுவது இவர்கள் சொல்வது என்பது வந்து இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு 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 நெருடலாக இருக்குது இந்த வார்த்தைகள். இது இப்போது ஒரு முதலமைச்சரை பார்க்கணும், பத்து புள்ளி அஞ்சு சதவீத ரிசர்வேஷன் வேணும்னா சட்டமன்றத்தில் கூடி அமைச்சரவை கேபினெட்டு ஒப்புதல் கொடுத்து அதற்கு முதலமைச்சர் சபாநாயகர் எல்லாம் இருக்கிற அவையில் இசைவு தெரிவித்து அது வந்து கவர்னருக்கு போனால் தான் சட்டமாகும். இதுதான் இந்த நாட்டோட சட்டம் சொல்லுது. அப்போது நீங்கள் சட்டமன்றத்துக்கு வந்து பார்க்க வேண்டியவங்களை பார்த்தா இது வரும். அப்போ உங்களுக்கு உண்மையிலே உங்கள் சாதி மீது அக்கறை இருந்ததுன்னா, எப்பா என் சாதிக்காரங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த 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 ரிசர்வேஷன்லாம் பத்தலை, ஏதோ பண்ணி கொடு, என் சாதி மக்களுக்காக நான் என்றைக்குமே உனக்கு விசுவாசமாக இருப்பேன், ஒரு படி மேலே போய் நான் உனக்கு உதவுவேன், இல்லை நீ என்ன சொல்கிறியோ அதுவாக இருப்பேன், நான் நான் பாதிக்கப்பட்டாலும் நான் கஷ்டப்பட்டாலும் என் சாதிக்காரன் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த கருத்தை கூட என்னை புரிஞ்சிக்க முடியுது. நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னெல்லாம் பார்க்க நான் வரணுமா அப்படின்னா முதல்ல உங்களுக்கு அந்த அந்த ஏத்தம் இருக்குது. அப்போது மக்களோட நலமா இல்லை உங்களுக்கு அந்த தோரணையா அப்படின்னா உங்களோட தோரணை தான் பெருசாக தெரியுது, மக்களோட நலம் அதில் சிறுசாக தெரியுது. இப்போ நீங்கள் இப்படி சொல்லும்போது எதிரில் இருக்கிறவங்க ஏன் ஜாதி என்ன தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, அவங்க கதையாக இதே மாதிரி முழ முழமாக அடிக்கின்னு போனால் அங்கே மக்கள் நலம் எங்கே வருது? ஆல்ரெடி பத்து புள்ளி அஞ்சு போட்டது எடப்பாடி பீரியடில் சரியாக போடலைன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்குற கேள்விக்கு பதில் இல்லாமல் அவசர கோலத்தில் போட்டு அந்த திட்டத்தை நட்டாத்தில் விட்டு வச்சுருக்கீங்க. இதுதானே நிதர்சனமாக நடந்தது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் கொடுத்தாங்க, அதை சரியாக பண்ணலை சட்ட ரீதியாக. நான் வந்து ஒரு சாதிய கட்சியினுடைய தலைவர் தான், இல்லை நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், நான் வரேன், வயசு ஆயிடுச்சு பரவாயில்ல, என்னை விட உங்களுக்கு வயசு கம்மி தான், எங்கே வரணும் சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா, இப்போ மருத்துவர் ஐயா ramadoss செக்ரட்டரியேட் வராரு, அமைச்சர் ஸ்டா அமைச்சரையோ முதலமைச்சரோ ஸ்டாலினை பார்க்குறாரு. அப்போ கேமராக்காரங்கெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மைக்காரங்களாம் பின்னாடியே ஓடி போய், ஐயா என்னங்க ஐயா இங்கே வந்திருக்கீங்க? இல்லையா நான் வாழ்ந்துட்டேன், என் பீரியடில் என் சமுதாயத்துக்கு பண்ணிட்டேன், அன்புமணி எல்லாம் அரசியல்வாதி ஆக்கிட்டேன், சௌமியா அன்புமணி இன்னைக்கு தர்மபுரியிலலாம் தெரியும், என் குடும்பத்தை கரை சேர்த்துட்டேன். ஆனால் என் குடும்பன்றது வன்னிய சமுதாயம், எல்லா குடும்பமும் தான் என் சம என் குடும்பம், அவங்களுக்கு இன்னும் போதிய அளவுக்கு பண்ணலை. அதனால் முதலமைச்சரை பார்த்து கோரிக்கை வச்சுட்டு கோரிக்கையாக கேட்குறேன், செய்வார் நம்புகிறேன், செஞ்சு கொடுக்கணும்னு கேட்குறேன். செய்யலைனா அப்போ போராட்டம் வரும். இது ஒரு முறை.
ரைட்டுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்கள் வந்து போராட்டத்துக்கோ ரயில் மறிக்கிறதுக்கோ தெரியாதவர்கள்லாம் கிடையாது, நல்லா சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். ரைட்டுங்களா? இது ஒரு தோரணம். அதை விட்டுட்டு இது பேசுறது என்னன்னா, அங்கே எதிரில் நின்று கைத்தட்டி பார்க்குறான் பாருங்க இளைஞன், ஆ ஐயா பேசிட்டார், ஐயா கேட்டுட்டார். எது பாதை, எந்த பாதையில் போனால் ஒரு விஷயம் நடக்கும், எது சமுதாய வளர்ச்சிக்கு வழிவகுக்குன்னு தெரியலையே. அப்போ அதை பார்க்கும்போது அது என்ன ஆகுது? இப்போ இப்போ திமுக தொண்டர்கள் அதை பார்த்தா கொந்தளிப்பாங்களா, கொந்தளிக்க மாட்டாங்களா? இப்போ என் தலைவர், என் கட்சி தலைவருக்கும் ஒரு சாதி இருக்குது, உன்னெல்லாம் வந்து பார்க்கணுமா, உனக்கெல்லாம் நான் வந்து ஒரு இதுவா அப்படின்னா, உன்னை என்ன அந்த அக்ரிணை பேச்சு என்பது அது ஒரு நாகரிகமான பேச்சு இல்லையே. இது வந்து ஒரு ஒரு பதினோராவது படிக்கிற மாணவனோ இல்லை எட்டாம் கிளாஸ் பையனோ வந்து பேசினா கருத்து தெரியாத வயசு, தெரியாமல் பேசுது, அறியாத புள்ள பொழைச்சி போகுதுன்னு விடலாம். மூத்த தமிழ் படித்தவர், அவரோட தமிழ் புலமை மீதோ அவர் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற அந்த எண்ணத்து மீது எனக்கு எந்த கேள்வியும் கிடையாது. ஆனால் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது வன்மமாக இருக்குமே. ஆனால் பத்திரிகைக்காரனா நான் வந்து அதை வந்து கோடிட்டு பிரித்து காட்டணும், யார் என்ன பேசுகிறாங்கன்றத. அது ஏன் தொழில் தர்மம். அப்படி பார்க்கும்போது இது வந்து ஒரு நாகரிகமான செயலே கிடையாது. இது வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுக்கும் பிளவுபடுத்துறதுக்கும், மக்களை கோப இளைஞர்களை குறிப்பாக கோவப்படுத்துறதுக்கும் இரண்டு சமூகத்துக்குமே தேவையில்லாத பிரச்சனைகள்.
அரசியலை கடந்து ஜாதிய வெறியை ஏற்றக்கூடிய ஒரு செயல்.
சாதிய வெறியை கண்டிப்பாக இது ஊக்குவிக்கும். இப்போது இப்போ ஒன்றும் இல்லைங்க, இங்கே அடிப்படையில் பிரச்சனை என்ன, ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஒரு ஆணோட பழகுறாங்க, ரெண்டு பேரும் வேறு சாதி அப்படின்னும் போது அந்தந்த குடும்பத்தில் இருக்கவங்க கூப்பிட்டு பேசி முடிக்கணும். ஒன்று நீ சொன்னால் உன் பெத்த புள்ள கேட்கணும், உன் புத்த பெத்த புள்ள கேட்கலன்னா எக்கேடு கெட்டு ஒழிதுன்னு விடுறது ஒரு ஸ்டைலு. இல்லை இனிமேல் உனக்கும் எனக்கும் ஒட்டு இல்லை உரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அத்தோடு முடிக்கிறது ஒரு ஸ்டைலு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு பத்து பேர், அங்கே ஒரு பத்து பேர், அதுக்கப்புறம் ஆணவ கொலை, இல்லைன்னா மாற்றி மாற்றி கத்தி குத்து, இல்லைன்னா அதை வச்சு ஊர் கலவரம். நான் கேட்குறேன், இல்லை இப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் அவங்க உருப்படட்டும் வீணாக போட்டோம், அது ஏன் பிரச்சனை இல்லை. நான் இப்போ பொதுமக்கள் பார்வையிலேருந்து பேசுகிறேன். இது சாதி ரீதியாக ஒவ்வொரு ஆகும் வாட்டி ஆகும்போதும் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் தேவையில்லாமல் பாதிக்கப்படுறாங்களே, இதுக்கு யார் பொறுப்பு? அவங்க வீட்டில் பாதிப்பு கிடையாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு ஒரு பெண்ணு வயசாயிடுச்சு, ஒரு ஆணு வயசாயிடுச்சு, அது எக்கேடு கெட்டு போகுதுன்னு கூட கடந்து போகலாம். இல்லை மனசு வலிக்குது, கேட்கல, வளர்த்த பொண்ணு வளர்த்த புள்ள இப்படி வீணாக போயிடுச்சு, மாறி போயிடுச்சு அப்படின்னா ரைட்டு, அப்பவும் அது குடும்ப பிரச்சனை தான், நாலு வீட்டுக்குள்ளே வைக்கிற பிரச்சனை. முடியலையா போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, காவல்துறை கேட்டு கூப்பிட்டு கேட்கட்டும், அப்பா என்னப்பா சொல்கிற, அம்மா என்னப்பா சொல்கிற, சட்டப்படி தான் அதை அணுகணும். அதை வந்துட்டு நீங்கள் எப்போ அது வந்து உங்கள் சொல் பேச்சு கேட்கலையோ அப்போவே அது உங்கள் வித்து கிடையாதுன்றதை புரிஞ்சுக்குங்க.
அதை விட்டுறணும், கடந்து போயிடணும். அதை பிடிச்சிக்கிறது. அது பார்க்கும்போது ஆடடா ரைட்டு, இந்த சாதி உணர்வு இருக்கிறவங்கன்னா ஆ ஐயா மருத்துவர் கரெக்டாக பேசுகிறாரு. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. வேறு சாதியில் வந்து பொண்ணு எடுக்கணும், கல்யாணம் பண்ணணும், நம்ம வந்து இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு வந்து ஒரு ஒரு பத்திரிக்கையாரனா நான் வந்து இந்தியர்களாக மேலை நாடுகளை அமெரிக்காவோட, சைனாவோட, இல்லை நெதர்லாண்ட்ஸோட அது மாதிரி இவங்க வருவாங்கன்னு பார்த்தா இவங்கெல்லாம் வரா மாதிரி தெரியல. அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே, அந்த குண்டு சட்டியிலே, அந்த அந்த குட்டைக்குள்ளேயே ஒரு மட்டைகள்னு பண்ணுறாங்க. அந்த அந்த ரேஞ்சில் தான் இவர்களோட அரசியல் இருக்குது, இவர்களோட பின்புலம் இருக்குது. மனிதர்களை மனிதர்களாக பார்க்கறதில்ல. நிறைய பேர் குழந்தைகளுக்கு வந்து பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கறது கிடையாது. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கூலிங் கிளாஸ் போட்டு போய் நிற்கிறாங்க காலேஜ் முன்னாடி. அப்போ அதை யார் சரி செய்யணும்? நைனா இது அதுக்கு வயசு இல்லை நைனா, அதுக்கப்புறமா பண்ணலாம் நைனான்னா பிரச்சனை இல்லை. அவன் என்ன பண்ணுறான், போகிறான், பைக் எடுத்துறான், கட்டு ஓட்டுறான். அந்த பொண்ணு சொல் பேச்சு கேட்கலன்னா ஆசிட் எடுத்து மூஞ்சில் ஊற்றுறான். இது எங்கே போய் நிற்கிது? இது மாதிரி விஷயத்துக்கு எதனா நீங்களாம் சொல்யூஷன் கொடுக்குறீங்களா? இல்லை. சாதி கணப்பு எடுக்கணும், அது அதான் அந்த பேச்சினுடைய தன்மை இருக்குல்ல. இப்போ இது இதுதான் இதோட பிரச்சனை. இதை தாண்டியும் இல்லை, இதுக்குள்ளேயும் இல்லை. நான் நான் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், புரியுறவங்களுக்கு புரியும் யார் யாரை நான் என்னென்ன சொல்கிறேன்னு. இதை வச்சுக்கிட்டு அரசியலை கெடுக்குறீங்க. எங்கள் ஐயா காமராஜர் இதை பண்ணலை, எங்கள் ஐயா அறிஞர் அண்ணா இதை பண்ணல, ஐயா அப்துல் கலாம் இதுக்கு பண்ணலை. இதுக்காக அவர் ஜனாதிபதியாக இருந்தப்போ எங்களுக்கெல்லாம் வகுப்பு எடுக்கலை, மாணவர்கள் நீங்கள் தான் எதிர்காலம்னு சொல்லி கொடுக்கல. ஆனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க. ஜனாதிபதி பண்ணுறாங்க, இங்கே மாநிலத்தில் இருக்கிற கட்சிகள் நடத்துகிறவங்க பண்ணுறாங்க. முதலமைச்சர் வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு ஒன்று வேணுமா வேணாமான்றதை வெளிப்படையாக சொல்லணும். இப்போ அவரோட கதைக்கு வருவேன். ஒருத்தர் வந்து இந்த விஷயம் வந்து இந்திய கூட்டணியில் சாதி வாரிய கணக்கெடுப்பு வேணுன்றது அந்த கட்சியினுடைய கொள்கை, இந்த கூட்டணியுடைய கொள்கை இருக்குல்ல. ஏன் உங்ககிட்ட ஆளே கிடையாதா? நீங்கள் வேறு எந்த திட்டமே போடுறது கிடையாதா? சமத்துவ நீதி பேசுகிறீங்கல்ல, சமூக நீதி பேசுகிறீங்கள, அறிஞர் அண்ணா பேரில் தானே நீங்கள் ஆட்சி நடத்துகிறதா சொல்கிறீங்க. ஏன் அதுக்கு என்ன செலவோ அதுக்கு ஒரு ஜியோ போட்டு இந்த இத்தனாம் தேதி நாங்கள் இது மாதிரி எடுக்க போகிறோம் சொல்லிட்டு பண்ணுங்களேன். ஏன் உங்ககிட்ட காசே கிடையாதா? மிச்ச திட்டத்துக்கெல்லாம் இருக்குல்ல. இப்போ கூட வரி ஏற்றிருக்கிறீங்க, மாநகராட்சியிலையும் வரி ஏற்றி சொல்லிட்டீங்க, கரண்ட் பில்லு விலை ஏற்றிருக்கிறீங்க, பால் விலை பில்லு ஏற்றிருக்கிறீங்க. அதுக்கும் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அதை சாதி வாரி கணக்கெடுக்குன்னு சொல்லாமல் தமிழர்கள் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு ஒரு கணக்கெடுப்பு, அதில் சாதி யார் என்ன சாதி அப்படின்னு ஒரு ஃபார்ம், ஒரு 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 ஃபில் இந்த பிளாங்க்ஸ் போட்டுக்கோங்களேன். என்ன குறைஞ்சி போச்சு? ஏன் மத்திய அரசை கை காட்டுறீங்க? அவங்க தான் எய்ம்ஸ் கல் ஒரு கல் வச்சுட்டு நாலு வருஷமாக கட்டாமல் ஏமாற்றிட்டு திரியிறாங்களே. அப்போ மத்திய அரசு நீங்கள் கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கும் அந்த கணக்கு எடுக்கக்கூடாதுன்றதுன்னு உங்களோட புரிதலாமல் இருக்குது. இவரோட லட்சணம் பாருங்கள், ஒவ்வொருத்தரோட லட்சணம் பாருங்கள்.
அதில் ஒரு தெளிவான, அவருக்கு வயசாகி போயிடுச்சு, கோவப்படுறாரு. இல்லை இல்லை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு இருந்தால் அவங்க வெற்றி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி, ஐயா மருத்துவருக்கு வெற்றி, சாதி வாரிய கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் அவங்க அதில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்க. அது நான் மத்திய அரசை கேட்குறேன். அப்போது ஏன்னா ஐயா மருத்துவர் ராமதாஸ்க்கு தெரியும் மத்திய அரசோட லட்சணம் என்னன்னு. மாநில அரசுனாச்சும் ஏதோ செய்யும், மத்திய அரசு மொத்தமாக பட்டநாமம் போடுன்றது தெரியும். அதனால் அந்த கோவத்தை பாரத பிரதமர் modi அவர்கள் மீது காட்டாமல் ஸ்டாலின் அவர்கள் மீது காட்டுறாரு. சாதிய கணக்கெடுப்பு யார் வேணால் எடுக்கலாம். என்ன தேவை சாதிய கணக்கெடுப்பு? ராக்கெட்டா இல்லை அணுகுண்டு எதுனா வைக்கணுமா? இல்லை. பத்து பேர் தெரு தெருவாக போகிறதுக்கு பத்து பேர், கம்ப்யூட்டர் டேட்டா ஷீட்டுக்கு ஒரு ஆள், ஒரு டைப்பிஸ்ட்டு, அவங்க கொடுக்குற ஃபார்ம்ஸு கரெக்டாக தப்பான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதை டேட்டாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் door to door enumeration enumeration போய் வெரிஃபிகேஷன் மட்டும் முடிஞ்சிடும். இவ்வளோ தான். இதுக்கு கொஞ்சம் பணம் ஒதுக்கணும், இவ்வளோ தான் இந்த திட்டமே. அதை செய்யறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் மருத்துவர் ஐயா என்ன பண்ணுவார்னா, மாநிலத்தில் ஸ்டாலின் அவர்களை ஒண்டி கேள்வி கேட்டுவிட்டு பிரதமர் modi அவர்களை கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால் வக்கனையாக கேள்வி கேட்காம இது கண்டி நடக்கலைன்னா அது என்ன வார்த்தை சொன்னீங்க, அகண்டமே மிரண்டு போகுமா?
அண்டமே
ஆ, அண்டமே மிரண்டு போதான். அண்டம் தான் மிரண்டு அங்கங்கே தண்ணி வெள்ளம். இப்போ கேரளாவில் பார்க்குறோம், கொஞ்ச நாள் முன்னாடி தென்காசி தூத்துக்குடியில் பார்த்தோம். இயற்கை வந்து மிரள்ற அளவுக்கு பண்ணுறது பத்தாதான், நீங்கள் வேற உசுப்பேத்தி விடணுமா? அது மாதிரி இந்த மாதிரி விஷ விஷயங்களில் வந்துட்டு இவர்கள் வந்து அதிகமாக வாய் பேச்சும் குறைந்த செயலாக்கமும் செய்கிறாங்கன்றதான் புரியுது.
சரிம்மா சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.